தினசெய்தி சமுத்திரம் தொலைக்காட்சிக்கு வரவேற்கிறோம். கண்டமங்கலம், நவம்பர் பதினாறு. விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலத்தில் உள்ள கெமிக்கல் தயாரிக்கும் தனியார் தொழிற்சாலையில் கண்டமங்கலம் தீயணைப்பு நிலையம் சார்பில் விபத்து ஏற்படும் நேரங்களில் எவ்வாறு தங்களை தற்காத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்கான செயல் விளக்கம் தீயணைப்பு துறையினரால் செய்து காட்டப்பட்டது. இதில் தொழிற்சாலையில் திடீரென தீ விபத்து ஏற்படும் போது அங்குள்ள தீயணைப்பு கருவிகளை எவ்வாறு பயன்படுத்துவது, மேலும் தீயில் பாதிக்கப்படாமல் தங்களை எவ்வாறு தற்காத்துக் கொள்வது மற்றும் தீ அதிகமாக பரவும் நேரத்தில் தொழிற்சாலையை விட்டு எவ்வாறு வெளியேறுவது என்பது குறித்தும், வீடுகளில் சமையல் செய்யும் பொழுது சிலிண்டர் மூலம் ஏற்படும் தீ எவ்வாறு அணைப்பது, தற்பொழுது மழைக்காலம் தொடங்கியுள்ளதால் ஏரிகள், குட்டைகள், கால்வாய்கள் ஆகியவற்றில் அதிகமாக தண்ணீர் தேங்க வாய்ப்புள்ளது. அப்பகுதியில் நீரில் மூழ்கும் போது தங்களை எவ்வாறு பாதுகாத்துக் கொள்வது என்பது குறித்தும் அங்கு பணியாற்றும் ஊழியர்களுக்கு விளக்கமாக செய்முறை மூலம் செய்து காட்டினார்கள். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு நிலைய அலுவலர் சிவகுமார், தீயணைப்பு வீரர்கள் குமரகுருபரன், வேலவன் தலைமையிலான தீயணைப்பு குழுவினர் கலந்து கொண்டனர்.
இதுவும் உயிரை காக்கும் தான். இதில் இருக்கிற ஃபோம் என்ன பண்ணால் இந்த காற்று நுரை, இதில் காற்று நுரை தான் இருக்கும்.
தயார் பண்ணிட்டேன்.
இந்த ம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கணும். காற்று டேரக்ட் ஆப்போசிட்
ஊற்றி கொளுத்துங்க.
ஃபயரோ இல்லை ஆப்போசிட் தான். ஆ போதும் போதும் போதும். ஆ ம் அங்கே பாருங்க, ஃபயர் ஆகுது பாருங்க. காற்று தெளித்துக்கணும். அஞ்சு.
Thank you, thank you sir.
நன்றிம்மா.